வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி அக்ரோவில் ஒருவன். நாம் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெற்பயிரில் புகையான் பாதிப்பை பற்றி பார்க்க போகிறோம். நெற்பயிரில் புகையான் பாதிப்பு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பூட்டை வர ஸ்டேஜ், அதாவது நெல்மணிகள் வந்து வர ஸ்டேஜில் தான் புகையான் அட்டாக் ஆகும். அந்த மாதிரி புகையான் அட்டாக் ஆகும்போது எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளம் பயிரில் அடியில் வந்து புகையான் இருக்குதா இல்லையான்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ பாருங்கள், இதில் வந்து நிறையா பூச்சி தெரியுதுங்களா? வெள்ளை வெள்ளையா. இந்த இதில் பாருங்கள், இன்னும் நிறையா தெரியும். இதுதான் புகையான். இது வந்து அதிகமாக இருக்குது. இதில் நம்ம இப்படியே விட்டோம்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல்
புகையான் பூச்சியால் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெல் மணிகளில் வந்து பாலே ஏறாது. அப்போது வெறும் பதரை மட்டும்தான் வரும். நெல் மணியில் பால் ஏறிச்சுன்னா தான் நம்மளுக்கு அரிசி நல்லா கிடைக்கும். புகையனை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நெல் வந்து சாகுபடி நல்லா கிடைக்கும். நன்றி.